உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
புதுச்சேரி கல்லூரிகளில் தமிழ் பாட வகுப்புகளின் எண்ணிக்கையை குறைத்ததை எதிர்த்தும் பட்டப்படிப்பு காலத்தை 4 ஆண்டுகளாக அதிகரித்ததை எதிர்த்தும் தாக்கல் செய்யப்பட்ட மனுவிற்கு பதிலளிக்கும்படி புதுச்சேரி அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி மாணவர்கள் கூட்டமைப்பின் சார்பில் அதன் நிறுவனர் சுவாமிநாதன் தாக்கல் செய்த மனுவில், புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக BA, BSc, BCom போன்ற படிப்புகளில் 4 செமஸ்டர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்ட தமிழ் பாடம் தற்பொழுது 2வது மற்றும் 4வது செமஸ்டர்களில் மட்டும் கற்றுக் கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்மொழி பயிற்றுவிக்கும் நேரமும் வாரத்திற்கு 4 மணி நேரமாக குறைக்கப்பட்டுள்ளது. 3 ஆண்டுகள் பட்டப்படிப்பை 4 ஆண்டுகளாக அதிகரித்துள்ளதாகவும் மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களில் 4 செமஸ்டர்கள் மொழி பாடம் நடத்தப்படும் நிலையில் புதுச்சேரியில் 2 செமஸ்டர்கள் மட்டும் தமிழ் மொழி பாடம் நடத்தப்படுவது மாணவர்களின் அடிப்படை உரிமையை பாதிக்கிறது. அதனால் 2023-24 கல்வியாண்டில் சேர்ந்த மாணவர்களுக்கு பழைய நடைமுறையை பின்பற்ற உத்தரவிட வேண்டும் என மனுவில் கோரப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஜெகதீஷ் சந்திரா மற்றும் கலைமதி அமர்வு மனுவிற்கு பதிலளிக்கும்படி புதுச்சேரி அரசிற்கும் புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கும் உத்தரவிட்டு விசாரணையை 2 வாரங்களுக்கு தள்ளி வைத்தது.